ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.2ல் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். 2 + √3 ஐயை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஓர் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இப்போ இந்த 2 + √3 ஐ இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு மூலமாக எடுத்துக்க போகிறோம். இதுக்கு ஆப்போசிட் 2 - √3 ஐ இருக்குது பார்த்தீங்களா, இதை மற்றொரு மூலமாக எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? ஆக்சுவலாக இது நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சம்மன் போட பார்த்தீங்களா, சேம் அதே மாடல் தான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், 2 + √3 ஐ இது வந்து ஒரு மூலம் எடுத்துக்க போகிறோம். அதே இப்போ ப்ளஸ்னா மைனஸ், மைனஸ்னா ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது. இப்போ 2 - √3 ஐ இதை வந்து மற்றொரு மூலமாக எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இது மற்றொரு மூலம். அப்போது இது ரெண்டுத்தையும் வச்சு ஃபஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா மூலங்களின் கூட்டல் பலன் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூலங்களின் கூட்டல் பலன். சரிங்களா? அப்போ ரெண்டுத்தையும் கூட்டணும். 2 + √3 ஐ ப்ளஸ் கூட்டல் பலன் ப்ளஸ் போட்டிருக்கோம். 2 - √3 ஐ. சரிங்களா? இந்த ப்ளஸ்ஸுக்கும் மைனஸுக்கும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுனா 2 மட்டும் இருக்கும். 2 + 2, இப்போ 2 + 2ன்னும் போது 4 அப்படின்னு கிடைக்கும். இது வந்து மூலங்களின் கூட்டல் பலனுக்கான வேல்யூ. அதே இப்போ பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான வேல்யூ பார்க்க போகிறோம். மூலங்களின் பெருக்கல் பலன் இப்போ இது பார்த்தீங்கன்னா 2 + √3 i into 2 - √3 ஐ. சரிங்களா? இப்போ இதை பார்க்க பாருங்கள், a + b into a - b ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இது a square minus b square ஃபார்மேட்டை மாற்றி எழுதிக்க போகிறோம். இது சைடில் எழுதிக்கோங்க. அப்போது இதை வந்து 2 ஸ்கொயர் மைனஸ் பின்ற தேவையில்ல √3 ஐ இருக்குது. இப்போ √3 ஐ ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது 4 கிடைக்கும். இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்கொயர் வந்து √3க்கும் வரும், ஐக்கும் வரும். அப்போது பிரிச்சு எழுதும்போது √3 ஸ்கொயர் இன்ட்டு ஐ ஸ்கொயர் அப்படின்னு வருமா? அப்போ ஸ்கொயருக்கும் இதுவும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3 மட்டும் வரும். இன்ட்டு ஐ ஸ்கொயர், ஐ ஸ்கொயரோட வேல்யூ -1ன்ற நமக்கு தெரியும். மாதிரி சொல்லியிருக்கேன். ஐ என்னும் போது ஐ வரும். ஐ ஸ்கொயர்னா -1, ஐ க்யூப்னா -ஐ, ஐ பவர் 4னா +1. சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா -1 வரும். அப்போ 3 இன்ட்டு -1 -3. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் வரும். அப்போ +3, இப்போ 7 வரும். இந்த 7 பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான வேல்யூ. இது ரெண்டுத்தையும் ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலன் ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க, இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் 0. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலனுக்கான வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிக்கோம், 4. இங்கே இருக்கிற எக்ஸ் அப்படி போட்டுக்குவோம். ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா 7 ஈக்குவல் 0. ஓகேங்களா? இப்போது கொஷனில் கேட்ட மாதிரி சமன்பாடு உருவாக்கியாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.